எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல ஒரு பாட்டு, சரியா? காலையில் அந்த அரங்கில் ஒரு காதல் பாட்டல் பாட்டினேன், இந்த அரங்கிலே ஒரு காதல் பாட்டு. இது பிப்ரவரி மாதம் இல்லையா, அதனால் அங்கே பாடினா அதே பாட்டு தான் பாடணுமா, வேறு பாட்டு வேணுமா? அதே பெட்ரோமாஸ் லைட் தான் வேணும். சரி, இந்த பாட்டு வந்து நானே எழுதினது, நம்ம கரிசல் வட்டாரத்து பாட்டு, சரியா? காடெல்லாம் நந்தவனம் கரையெல்லாம் செண்பகப்பூ, காடெல்லாம் நந்தவனம் கரையெல்லாம் செண்பகப்பூ, பொழுதெல்லாம் ஓ நனப்பு கருவாச்சி, பார்க்கும் புஞ்சையெல்லாம் ஓ சிரிப்பே கருவாச்சி, பொழுதெல்லாம் ஓ நனப்பு கருவாச்சி, பார்க்கும் புஞ்சையெல்லாம் ஓ சிரிப்பு கருவாச்சி. கண்டாங்கி சேலையில கருவாச்சி நீ நடந்தா, கண்டாங்கி சேலையில கருவாச்சி நீ நடந்தா, கூடவே ஓடி வரும் என் மனசு, அதையே கூட்டிக்கிட்டு ஓடுதடி உன் கொலுசு. கூடவே ஓடி வரும் என் மனசு, அதையே கூட்டிக்கிட்டு ஓடுதடி உன் கொலுசு. ஆத்தங்கர வறண்டாலும் ஊத்து பக்கம் நீ வருவ, ஆத்தங்கர வறண்டாலும் ஊத்து பக்கம் நீ வருவ, காத்திருப்பேன் தாகத்தோடு நான் தானே, ஓ கைப்பட்ட தண்ணீரெல்லாம் தேந்தானே. காத்திருப்பேன் தாகத்தோடு நான் தானே, ஓம் கைப்பட்ட தண்ணீரெல்லாம் தேந்தானே. நேத்தைக்கில்ல இன்னைக்கில்ல நெடுநாளாவோம் நினப்பு, நேத்திக்கில்ல இன்னைக்கில்ல நெடுநாளாவோம் நினப்பு, நெஞ்சுக்குள்ள பூத்து இருக்கு கருவாச்சி, ஓ நினப்புல தான் எசப்பாட்டு உருவாச்சி. நெஞ்சுக்குள்ள பூத்து இருக்கு கருவாச்சி, ஓ நினப்புல தான் எசப்பாட்டு உருவாச்சி. ஒரு சொட்டு சூரியனா உன்னோட மூக்குத்தி, ஒரு சொட்டு சூரியனா உன்னோட மூக்குத்தி, ஓயாம ஒளி வீசுதே கருவாச்சி, என்ன உறங்காம படுத்துறிய அடியாத்தி. ஓயாம ஒளி வீசுதே கருவாச்சி, என்ன உறங்காம படுத்துறிய அடியாத்தி. ஐயனாரு அருவாளா அடியாத்தி ஓம்புருவோம், ஐயனாரு அருவாளா அடியாத்தி ஓம்புருவோம், கண்ணுக்கு மையதுக்கு கருவாச்சி, ஓ மேனியெல்லாம் மைதானடி அடியாத்தி. கண்ணுக்கு மையதுக்கு கருவாச்சி, ஓ மேனியெல்லாம் மைதானடி அடியாத்தி. காடெல்லாம் நந்தவனம் கரையெல்லாம் செண்பகம் பூ, பொழுதெல்லாம் ஓ நனப்பு, புஞ்சையெல்லாம் ஓ சிரிப்பு, புஞ்சையெல்லாம் ஓ சிரிப்பு.
இந்த பாட்டுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது. என்ன கதைன்னா, சிகப்பு தான் அழகுன்னு சொல்லி சினிமா நமக்கு சொல்லி கொடுக்கலையா? அப்படி இல்லை, கருப்பும் அழகுதான்னு சொல்லி ஒரு எதிர்கதையாடல் நம்ம பண்ணுதோம். அது இலக்கியத்தோட முக்கியமான வேலை. ஒரு விஞ்ஞானி வந்து ஒரு எலி வளர்த்தாராம். அந்த எலியை கொண்டு போய் ஒரு கூண்டுக்குள்ளே வைக்கிறாரு. கூண்டுக்குள்ளே வச்சுட்டு அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு சின்ன மணியை அந்த கூண்டுக்குள்ளே கெட்டி வைக்கிறாரு. கெட்டி வச்சுட்டு பேசாமல் அந்த கூண்டை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு ஒரு மணி நேரம் கழித்து எலிக்கு வவுறு பசிக்கு. எலி வந்து வவுறு பசிச்ச உடனே அங்கிட்டு இங்கிட்டு ஓடு, ஏதாவது கிறுக்குமான கூண்டுக்குள்ளே பார்க்க கூண்டுக்குள்ளே ஒன்றுமே இல்லை, பசியில் அங்கிட்டு இங்கிட்டு ஓடுது. அப்படி ஓடுறப்ப அதோட கை வந்து அந்த மணியில் பட்டு டிங்கின்னு சவுண்டு கேட்கு. இவர் சின்ன தேங்காய்ச்சில நறுக்கி உள்ளே போடுதாரு. எலி சாப்பிட்ருச்சு, அதுக்கு வவுறு நிறைஞ்சிருச்சு. ரெண்டு மணி நேரம் கழித்து திரும்பவும் எலிக்கு வவுறு பசிக்கு. இப்போவும் அது அங்கிட்டு இங்கிட்டு ஓடுது. இவர் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கார். இப்போ அதோட வால் வந்து அந்த மணியில் பட்டு டிங்கின்னு சவுண்டு கேட்கு. இப்போ அவருக்கு கொஞ்சம் கேரட் கேரட்டை தூக்கி உள்ளே போடுதாரு. எலி சாப்பிட்ருச்சு. இப்போ எலிக்கு புரிஞ்சிருச்சு. என்னென்னு புரிஞ்சிருச்சு? இந்த பே உள்ள மணி அடித்தா சாப்பாடு போடுவான்னு புரிஞ்சிருச்சு. அப்புறம் நல்லா உறங்கிட்டு கடைசியாக என்ன பண்ணுதுன்னா, எப்போ வவுறு பசிக்கோ அப்போ எந்திரிச்சது. அப்போ எந்திரிச்சு போய் அந்த மணியை டங்கின்னு அடிச்சிச்சு. அவர் தேங்காய்ச்சியில் போட்டார். ரெண்டாவது நாள் இப்போ எலிக்கும் இவருக்கும் ஒரு ரிலேஷன்ஸ் உண்டாயிருச்சு. எப்பெல்லாம் வவுறு பசிக்கோ அப்போ வந்து அந்த மணியை அடிச்சிச்சு, இவர் தேங்காய்ச்சியில் போடுதாரு. ரெண்டாம் நாள் நைட்டு விஞ்ஞானி திரும்ப நாலு எலியை பிடிச்சி உள்ளே புதுசாக போடுதாரு. உள்ளே போட்டுட்டு தன்னோட சக விஞ்ஞானிகளுக்கு ஒரு மின்னஞ்சல் பண்ணுதாரு, இமெயில். என்ன பண்ணுறாரு? நம்ம மனித குல வரலாற்றில் யாரும் செய்யாத சாதனையை நான் செஞ்சிருக்கிறேன். ஒரு விலங்குக்கு வவுறு வசிச்சா மணி அடிக்க கற்றுக் கொடுத்துருக்கேன், வந்து பாருங்கன்னு மெயில் அனுப்புகிறாரு. மூணாவது நாள் காலை விஞ்ஞானிகள் வந்துட்டாங்க. காலையில் பார்த்தா கூண்டுக்கிட்ட போய் பார்க்காங்க, அஞ்சு எலியும் நல்லா உறங்கிக்கிட்டு இருக்குது. நேற்று போட்ட நாலு எலியும் சேர்த்து. திடீர்னு அந்த முதல் எலி எந்திக்கி அதுக்கு வவுறு வச்சிருச்சு. எந்திரிச்சோடனே நாலு எலியும் பரபரப்பாக உசுப்பி விடுது. பரபரப்பாக உசுப்பி விட்டுட்டு கம்பீரமாக நடந்து போய் அந்த மணியை டங்கின்னு அடுக்கி இவர் ஒரு தேங்காய்ச்சியில் போடுதாரு. அது சாப்பிடுது. வெளியே உள்ள எல்லா விஞ்ஞானியும் கைதட்டுறாங்க. கைதட்டி இவர்கிட்ட கை குலுக்கி பாராட்டுறாங்க. நீ சொன்னபடியே சாதிச்சிட்ட, ஒரு விலங்குக்கு வந்து தனக்கு வவுறு வச்சா மணி அடிக்க கற்றுக் கொடுத்துட்ட, இது பெரிய சாதனைன்னு பாராட்டுறாங்க. இது வந்து கூண்டுக்கு வெளியில். கூண்டுக்கு உள்ளேயும் அதே தான் நடக்குது. அந்த மா மற்ற நாலு எலியும் சேர்ந்து கைதட்டி இந்த எலியை பாராட்டிக்கிட்டு இருக்கு. உள்ள என்ன நடந்திருக்குன்னா, அந்த எலி முதல் நாள் நைட்டு என்ன சொல்லியிருக்குன்னா, நம்ம விலங்கு உல வரலாற்றில் யாரும் செய்யாத சாதனையை நான் செஞ்சிருக்கேன்.
சரியா? மணி அடித்தா தேங்காய்ச்சில் போடுறதுக்கு ஒரு மனுஷனை பழக்கியிருக்கேன். நாளைக்கு காலையில் பாரு, நான் மணி அடிப்பேன், அந்த குண்டையை வந்து தேங்காய்ச்சில போடுவான். இதை மறுபடியும் பழக்கிறதுக்கு நாலு குண்டனை வர சொல்லியிருக்கேன், நிற்காம பார்த்தியா அப்படின்னு இருக்குது. அப்போ நடந்தது ஒன்று தான். நடந்தது வந்து எலியை பழக்கினது தான் நடந்தது. ஆனால் எலி அதுக்கு எதிராக ஒரு கதையை கட்டமைச்சு பார்த்தீங்களா? இதுதான் எதிர்கதையாடல். இது வரைக்கும் நம்ம படிச்சிருக்கிற வாய்ச்சிருக்கிற கதைகளும் வரலாறும் எல்லாருமே நம்மளை ஆள்றவர்களால் நம்ம திணிக்கப்பட்ட வரலாறு. அதற்கு எதிராக நம்ம மண் சார்ந்த நம்ம பகுதி சார்ந்த வரலாறுகளை திரும்ப பேச வேண்டும் என்பதுதான் கலை இலக்கியத்தின் நோக்கம். அதுக்காகத்தான் இப்படி வைகை திருவிழா வச்சு நம்ம பக்கத்தில் அப்படி யாரெல்லாம் எதிர்கதையாடல் நடத்தியிருக்கிறோம், எதிர் வரலாறு பேசியிருக்கிறோம், அந்த எழுத்தாளர்களுக்குள்ள அன்றைக்கி பேச வச்சிருக்கிறோம். அந்த வகையில் ரெண்டு பேரும் பேசிட்டு போயிருக்கிறாங்க. எனக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஆய்வாளர் ரெங்காமுருகன் வந்து நம்ம குன்னூர் பகுதியைச் சேர்ந்தவர், Chennai யில் இருக்கிறார். மிகச்சிறந்த ஆய்வாளர், இந்த கல்லூரியோட மாணவர், முக்கியமாக இந்த கல்லூரியோட மாணவர். நீங்கள் இந்த விருதுநகரோட பழைய வரலாறு ஆரம்ப காலத்துலேருந்து சொல்லுவார். முதல் முதலாக அந்த ஊருக்கு எப்போ பஸ்ஸு வந்தது அவருக்கு தெரியும். முத முதலாக எப்போ இந்த ஊருக்கு பேக்கரி வந்தது அது அவருக்கு தெரியும். இந்த ஊரோட முதல் ஃபேக்டரி எது, இந்த ஊரோட முதல் மாரியம்மன் கோயில் எது அவருக்கு தெரியும். நீங்கள் நம்ம ஆத்துப்பா நம்ம ஆத்துப்பாலத்துக்கு இந்த பக்கம் தள்ளி ஆத்துப்பா நந்தா ஹோட்டல்லேருந்து உள்ளே வாரப்ப ஒரு நந்தவனம் இருக்கும், ஒரு ஆ நாலு தூண் இருக்கும், ஒரு கிணறு இருக்கும். அது எதுக்கு இருக்குது, யார் வச்சான்னு யாருக்கும் தெரியாது. அது ஏன் வச்சா, எதுக்கு வச்சாங்க, அது என்ன பயன்பாட்டுக்கு வச்சாங்க, அதுக்கு பின்னாடி உள்ள வரலாறு என்ன அவருக்கு தெரியும். அதையெல்லாம் அதுக்கப்புறம் பேச காத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்போ நான் என்னோடய விஷயத்துக்குள்ளே வர்றேன். உங்களுக்கு ஒரு கவிதை, இது வந்து வைகை இலக்கிய திருவிழா இல்லையா, ஒரு கவிதை சொல்கிறேன் இப்போ நான். நான் வைகை ஆறு, நீ வ பாப்பா இது பிரச்சனையா? ஆ அங்கே வசனம் இங்கே வந்து பேசுங்க, எல்லாம் சேர்ந்து கேட்போம் சரியா? நான் வைகை ஆறு, நீ வழியோர வீடு, என்றேனும் ஒரு நாள் என்னோடு இழுத்துச் செல்வேன் உன்னை. நான் வைகை ஆறு, நீ வழியோர வீடு, என்றேனும் ஒரு நாள் என்னோடு இழுத்துச் செல்வேன் உன்னை. இது என்ன கவிதை? சும்மா சொல்லுங்க, ஃப்ரீயாக சொல்லுங்க, இது என்ன கவிதை? இது ஒரு காதல் கவிதைனா, காதலன் வந்து காதலிக்கு அல்லது காதலி வந்து காதலனுக்கு சொல்கிறா, நான் வைகை ஆறு, நீ என் வழியில் இருக்க வீடு, என்னைக்காவது ஒரு நாள் நான் உன்னை என்னோட இழுத்துட்டு போகிறேன்னு சொல்லி சொல்கிறது. நான் இப்படி தான் எழுதினேன், காதல் கவிதை தான் எழுதினேன் உங்களுக்கு. ஆனால் இந்த கவிதையை நீங்கள் வேறு விதமாகவும் பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம்னா, வைகை ஆறே இந்த கவிதையை சொல்லுதுன்னு பார்க்கலாம். வைகையார் என்ன சொல்லுது? நான் வைகை ஆறு, நீ வழியோர வீடு. நம்மளெல்லாம் பார்த்து எச்சரிக்குது. என்னோட ஆற்றங்கரை முழுவதும் நீங்கள் கட்டடத்தையும் ஜவுளி கடையும் கல்லூரி நிறுவனம் கட்டி வச்சிருக்கிறீங்க. என்றைக்காவது ஒரு நாள், என்னைக்கா ஒரு நாள் முல்லை பெரியாறில் மழை பெஞ்சு அள்ளிக்கிட்டு வர்றேன், என்னோடு இழுத்து செல்வேன் உன்னை, என்னை எவெல்லாம் ஆக்கிரமிச்சிருக்கியோ உங்களெல்லாம் கொண்டு போய் கடலை சேர்த்துருவேன் அப்படின்னு வைகை நதி சொல்லுது. அப்போ ஒரு புறம் வைகை இந்த கவிதையை நீங்கள் அகத்தனையாகவும் பார்க்கலாம், புறத்தனையாகவும் பார்க்கலாம். இதுதான் கவிதை.
ஒரு கவிதை வந்து இரண்டு திறப்புகளை ஏற்படுத்த வேண்டும், இரண்டுக்கு மேற்பட்ட திறப்புகளையும் ஏற்படுத்தும். அது நல்ல கவிதை. இப்போ விஷயத்துக்கு வர்றேன். அப்போ நதியிலிருந்து தான் அகமும் பிறந்திருக்கிறது, புறமும் பிறந்திருக்கிறது உங்களுக்கு. சரியா? நம்ம தமிழரோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா தானாக தண்ணிக்கு எவ்வளோ பேர் இருக்குது தெரியுமா? நமக்கு வந்து நமக்கு தெரிந்த ஒரே பேர் வாட்டர். ஆனால் நம்ம ஆளுங்க பாருங்கள், தானாக ஊறி வாரது ஊற்று, மழை பெஞ்சி தேங்கி நிற்கிறது குட்டை, குளிக்க பயன்படுத்துறது குளம், ஏர் உழவுக்கு பயன்படுத்துறது ஏரி, உண்பதற்கு பயன்படுத்துவது ஊருணி. இப்படி வகை வகையாக நம்ம ஆள் நதியை பிரித்து வச்சிருக்கிறாங்க. தண்ணீருக்கும் நமக்கும் உள்ள பண்பாடை நீங்கள் பிரிக்கவே முடியாது. நான் ஒவ்வொரு உதாரணமாக சொல்கிறேன். காலையில் எந்திரிச்சோடனே நம்ம என்ன பண்ணுறோம்? முகத்தை கழுவுறோம், அப்புறம் வாசல் தெளிப்போம். ஏன்னா வீட்டுக்கு வர்ற எல்லாரையும் அன்போட வரவேற்க வாசல் தெளிக்கிறோம். வீட்டுக்கு யாராவது வந்தோடனே முதல்ல என்ன செய்கிறோம்? தண்ணி கொடுக்குறோம். தண்ணி ஏன் கொடுக்குறோன்னா, உங்கள் வருகையை நாங்கள் விரும்புகிறோம், நீங்கள் மீண்டும் மீண்டும் எங்கள் வீட்டுக்கு வர வேண்டும் சொல்லி தண்ணி கொடுக்குறோம். சரி, ஒரு வீட்டில் பொண்ணு பார்க்க போகிறோம். பொண்ணு வாய் பேச பேசி முடிச்சிட்டோம். பேசி முடித்த பிறகு அவங்க வீட்டுக்கு போன உடனே நம்மளை சாப்பிட சொல்லுவாங்க. நம்ம அண்ணன் என்ன சொல்லுவோம்? பேசி முடித்தா தான் கை நினைப்போம். நம்ம வட்டாரத்து வழக்கு என்னென்னா, பேசி முடித்து சாப்பிட்டோம்னு சொல்ல மாட்டோம், பேசி முடித்தா தான் கை நனைக்கோம்போம். அப்போ கை நனைதல் என்பது உறவுக்கு அடையாளம். ஒரு உறவு தொடரணும்னா அந்த வீட்டு தண்ணி நம்ம கை மேலே படணும், கை நனைச்சோன்னு சொல்கிறோம். யார்ட்டையாவது சண்டைன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? இனிமேல் உன் வீட்டில் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். அப்போ தண்ணி என்பது உறவின் முறிவின் அடையாளம். நீங்கள் ஒருத்தவங்க கூட சண்டை ஓடணும் அப்படின்னா உன்கிட்ட இனிமேல் பச்சை தண்ணி கூட நான் குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்கன்னா உனக்கும் எனக்கும் உறவு இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் மதுரை பக்கத்து ஏரியாவில் பார்த்துட்டிங்கன்னா சண்டை பயங்கரமாக போடுவாங்க. மாமியா மச்சாக்குள்ளே ஒரே இனக்குழுக்குள்ளே சண்டை பயங்கரமாக நடக்கும். அப்புறம் அவங்கள சமாதானப்படுத்த அவங்கள வந்து சமாதானப்படுத்துறதுக்கும் கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்தில் முடிவில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் வீட்டிலேருந்து ஒரு செம்பு தண்ணி கொண்டு வர சொல்லுவாங்க, இவர் வீட்டிலேருந்து ஒரு செம்பு தண்ணி கொண்டு வர சொல்லி ரெண்டு தண்ணியை ஒன்றா கலந்துருவாங்க. கலந்து திரும்ப ரெண்டு வரையும் குடிக்க சொல்லுவாங்க. என்னன்னா, என் வீட்டு தண்ணீரை நீயும் உன் வீட்டு தண்ணீரை நானும் குடிப்பதன் மூலமாக நமக்கிடையே உள்ள உறவு மேலும் பலப்படட்டும். அப்போ தண்ணி என்பது தொடர்ந்த உறவின் உறந்து உறவு வந்து தொடர்ந்து போவதற்கு தண்ணீர் ஒரு அடையாளம். சரி, நான் இது வரைக்கும் வரவேற்புக்கு தண்ணியை சொல்லிட்டேன். வழி அனுப்புவதற்கும் தண்ணீரை பயன்படுத்துவோம். யாருக்காவது ஐடியா வருதா வழி அனுப்புவதற்கு? கேட்கல. ஆ, அம்மா பிடிச்சிட்டாங்க. நீங்கள் இறந்த வீடுகளை பார்த்தீங்கன்னா, நம்ம ஊத்து நம்ம வீட்டில் ஒரு துஷ்டி வச்சுக்கிடுவோம் தெருவில். அந்த இறந்த ஒரு பாடியை தூக்கிட்டு போக போக ஒவ்வொரு வீட்டு வாசல்லேருந்து தண்ணி ஊற்றுவாங்க, பார்த்துருக்கீங்களா? எதுக்கு ஊற்றுறோம் நம்ம?
ஏன்னா அவருக்கு இறுதி தண்ணீர் கொடுத்து அவர் வழி அனுப்புகிறோம் நம்ம. இனிமேல் அவர் இந்த பூமியில் வரப்போகிறதில்ல. அதனால இனிமேல் அவர் அவர் வீட்டுக்கு வந்தால் உயிரோடு இருந்தால் தான் குடிக்க தண்ணி குடிக்க முடியும். அதனால அவருக்கு இறுதி தண்ணீரை கொடுத்து அவர் வழி அனுப்புகிறோம். அதனால தான் ஒவ்வொரு வீடாக கடந்து போக போக வீட்டிலேருந்து தண்ணியை மோந்து அப்படி தண்ணியை தெருவில் ஊற்றி விடுதோம். அம்மா சொன்ன மாதிரி கொல்லிப்பானை உடச்சி விடுதோம், நீர்மாலை எடுத்து ஊட்டுகிறோம். இப்படி தண்ணீர் வந்து நீங்கள் நம்ம நம்ம பிறந்த உடனே எதுக்கு சேனை தண்ணி வைக்கிறோம்? தண்ணீரை அந்த பகுதி தண்ணீரை அந்த குழந்தைக்கு அறிமுகப்படுத்துகிறோம். இறந்த உடனே எதுக்கு அந்த சாம்பலை கொண்டு போய் அஸ்தியை கொண்டு போய் தண்ணியில் கரைக்கிறோம்? தண்ணியிலிருந்து வந்தது தண்ணியிலே முடியட்டும் சொல்லி படிக்கிறோம். இப்படி நீங்கள் யோசித்து பார்க்க பார்க்க தண்ணீர் தான் மனிதரின் தொட்டில். தண்ணீரை நம் வாழ்விலிருந்து பிரிக்க முடியாது. அதனால தான் நதியும் பண்பாடும் அப்படின்னு தலைப்பு எடுத்தேன். இது வைகை நதி தொடர்பான கருத்தரங்குனால உங்களுக்கு இன்னொரு தகவல் சொல்கிறேன். நம்ம பக்கத்தில் பெரிய திருவிழானா சித்திரை திருவிழா, மதுரை சித்திரை திருவிழா. உங்களுக்கு அங்கே போயிருக்கவங்களுக்கு தெரியும், இல்லைனா இனியா நீங்கள் கவனிங்க. சித்திரை திருவிழா என்பது ஒரு பக்கம் மீனாட்சி திருமணம் நடக்கும், இன்னொரு பக்கம் அழகர் கோயிலிருந்து கள்ளழகர் வந்து தங்கச்சி திருமணத்துக்கு போகாமல் கோவிச்சுக்கிட்டு துலுக்கநாச்சியார் வீட்டுக்கு போய் இரவு தங்கிட்டு திரும்ப போயிடுவார். இது சித்திரை திருவிழாவின் நடைமுறை. உங்களுக்கு இதில் நல்லா கூர்ந்து கவனிச்சா தெரியும், அழகர் வந்து வைகை நதியோட வடக்கு கரையோரமாய் வந்துட்டு போவார், தெற்கு பக்கம் வரமாட்டார். எல்லா மண்டகப்படியுமே அழகர் வடக்கு வந்து இறங்கி குளிச்சுட்டு வடக்கு கரையே போவார் ஒழிய தெற்கு, அதாவது மதுரை ஊருக்குள் அழகர் வரமாட்டார். அந்த நதியை தாண்டி தெற்கு பக்கம் வரமாட்டார். ஏன் வரமாட்டார் அப்படின்னா அதுக்கு ஒரு பாட்டு இருக்குது. என்ன பாட்டு இருக்குன்னா, உங்களுக்கு மது மா வைகை நதியோட தெற்கு பாகத்துள்ள மதுரை முழுவதும் தன்னோட தங்கச்சிக்கு மீனாட்சிக்கு சீதனமாக கொடுத்துட்டார் அழகர். மானா மதுரைதாரேன், மதுரையில் பாதிதாரேன், தல்லா குளந்தாரேன், தமுக்கத்தில் பாதிதாரேன், தங்கச்சி மீனாளுக்கு அப்படின்னு ஒரு பாட்டு, நாட்டுப்புற பாட்டு விட்ட உங்களுக்கு. அப்போ தங்கச்சிக்கு சீதனமாக கொடுத்த நிலத்தில் மச்சானின் அனுமதி பெறாமல் இவ திரும்ப பிறந்த வீட்டுக்காரங்க போகக்கூடாது, தங்கச்சி சொத்து மீது திரும்ப போகக்கூடாது. அதுக்காகத்தான் அழகர் வந்து வைகை நதியின் தெற்கு பக்கமாக வருவது இல்லை, வடக்கு பக்கமாகவே வந்துட்டு வடக்கு பக்கமாகவே போயிடுறாரு உங்களுக்கு. இது நம்மளோட மரபு சார்ந்த கதை. இப்போ இதில் ஒரு நுண்ணிய விஷயம் இருக்குது. என்னென்னா, தெய்வமாக இருந்தாலும் சரி பெண் குழந்தைக்கு சொத்தில் பங்கு உண்டு அப்படிங்கிற கதையை சொல்லாமல் சொல்கிறாங்க. பிறந்த வீட்டு சொத்தில் சொத்தில் பெண்களுக்கு பாதி சொத்து கண்டிப்பாக உண்டு. அப்படி தான் மதுரையில் வந்து அழகர் பிரித்து பாதி தங்கச்சி கொடுத்துட்டாரு, அதனால அங்கிட்டு வரமாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போ நதி என்பது வந்து நமது மரபு பண்பாட்டின் தொடர்ச்சியாக இருக்குது. என்ன ஒரு சொத்து பிரிவினைக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருக்குது. இப்படி நதியை எப்படி நமது வாழ்விலிருந்து பிரிக்க முடியாதோ, தண்ணீரை எப்படி நமது வாழ்விலிருந்து பிரிக்க முடியாதோ, அதுபோல் உப்பும் பிரிக்க முடியாது.
திரவ பொருள்னா தண்ணி, திடப்பொருள்னா உப்பு. உப்பவும் நமது வாழ்விலிருந்து பிரிக்க, ஏன்னா உப்பு வந்து கடல்ல இருந்து கிடைக்கிது உங்களுக்கு. நீங்கள் நம்ம விருதுநகரில் இங்கே கிடைக்கிற பொருளை வச்சு நாம் சந்தோஷமாக வாழ்ந்துடலாம். எந்த பொருளை வச்சோம் மதுரையில் இருந்தோ இந்த பக்கம் தென்காசி திருநெல்வேலியிருந்தோ எந்த பொருளும் வாங்க வேண்டாம். நம்ம மாவட்டத்தில் என்ன பொருள் விளையுதோ அதை வச்சு நம்ம வாழ்ந்துடலாம். ஆனால் ஒரு பொருள் வெளியிருந்து தான் கண்டிப்பாக வரணும். அது என்ன பொருள்? உப்பு. ஏன்னா உப்பு நம்மகிட்ட கிடையாது. உப்பு வந்து நெய்தல் நிலத்தில் தான் நமக்கு வரணும். அப்போ அந்த காலத்தில் உப்பு தான் செல்வம், உப்பு தான் செழிப்பின் அடையாளம். அதனால தான் நம்ம பால் காய்ச்சற வீட்டுக்கு உப்பு கொண்டு போகிறோம். ஏன் தங்கம் கொண்டு போகலாமே, வைரம் கொண்டு போகலாமே, ஏன் கொண்டு போக மாட்டுக்கோம்? உப்பு மஞ்சள் ஏன் கொண்டு போகிறோன்னா, உப்பு என்பது செல்வத்தின் குறியீடு. அதனால தான் உப்பு கொண்டு போகிறதன் மூலமாக உங்கள் வீட்டு நீங்கள் புதுசாக திறந்திருக்கிற இந்த வீட்டில் செல்வமும் வளமையும் வந்து சேரட்டும் அப்படின்னு சொல்லி நம்மளோட அன்பை அவர்களுக்கு தெரிவிக்கும் விதமாக நம்ம உப்பை கொண்டு போகிறோம். அந்த உப்பு தண்ணீரிலிருந்து கிடைத்தது உங்களுக்கு. சரி, இது ஒன்று. இந்த துஷ்டி வீடுகளில் பார்த்தீங்கன்னா துக்க வீடுகளில் மூணாவது நாளோ அல்லது பதினாறாவது நாளோ உப்பு இல்லாமல் சமைப்பாங்க. யாருக்காவது தெரியுமா? மூணாவது நாள் அல்லது ஏழாவது நாள் உப்பு இல்லாமல் சமைப்பாங்க. எதுக்கு? எதுக்குன்னா உப்பு என்பது உறவின் குறியீடு, அன்பின் குறியீடுன்னு சொன்னேன். மூணாவது நாள் வந்து அந்த உப்பை நிறுத்துவதன் மூலமாக அந்த சாப்பாடை வந்து இறந்தவருக்கு படைப்பாங்க. உப்பு இல்லாத சமையல் இறந்தவர் படைப்பாங்க. எதுக்காக சொல்கிறாங்கன்னா, இந்த உலகத்தில் அவர்களுக்கு அவருக்கும் நமக்குமான உறவு இத்தோடு முடிவடைகிறது. அதை உணர்த்துவதற்காக அவருக்கு உப்பு இல்லாமல் படைக்கிறோம். நீங்கள் ஒருத்தங்களோட உறவை விரும்பினால் அவங்களுக்கு உப்பு போட்டு நம்ம சாப்பாடு கொடுப்போம். அதனால தான் நான் நீங்கள் நான் உன்னோட உப்பை தின்னு வளர்ந்துருக்கோம் சொல்லி ஒரு பழம் ஒரு உரையாடல் நம்மகிட்ட உண்டு உங்களுக்கு. உப்பிட்ட வரை உள்ளளவும் நினைங்கிற ஒரு ஒரு பழமொழி இருக்குது நம்மகிட்ட. அப்போ என்பது உப்பு என்பது அன்பின் குறியீடு, நன்றியின் குறியீடு, உறவின் தொடர்ச்சியின் குறியீடு. நீங்கள் யார் யார் ஒருத்தங்களுக்கு உப்பு இல்லாமல் சாப்பாடு படைக்கிங்கன்னா அவங்க வந்து இனிமேல் உன் ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு வேண்டாம்னு அர்த்தம். யாருக்கா நீங்கள் சாப்பாடாகி கொடுத்து அதில் உப்பு போடாமல் கடையில் சாப்பாடாகி கொடுத்தீங்கன்னா உனக்கு எனக்கு டூ சென்மத்துக்கு என்கிட்ட பேசாதன்னு அர்த்தம் உங்களுக்கு. நீங்கள் திட்டு முறைப்பாடுன்னு ஒன்று இருக்குது. நம்ம இந்த யாரையாவது சாவ உடனே மண்ணெளி துத்துவோம்ல, அதில் உச்சபட்ச அடையாளம் வந்து உப்பு சட்டி உடைக்கிறது. நம்ம நம்ம விரோதிகளை பிடிக்கலன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பழைய காலத்தில் ஒரு சட்டி நிறையா உப்பை கொண்டு போய் அவங்க வீட்டுக்கு முன்னாடி உடச்சிட்டு வந்துடுவாங்க. அப்படி உடச்சிட்டோம்னா அந்த குடும்பம் வந்து அந்த அம்மா அநீதி செஞ்ச குடும்பம், நமக்கு தீமை செஞ்ச குடும்பம் வந்து அவங்க வந்து அப்படியே அழிஞ்சு போயிடுவாங்க அப்படிங்கிறது நம்மளோட மரபின் பண்பாடு. அப்போ நீங்கள் எந்த வார்த்தை எடுத்துக்கிட்டாலும் நம்ம நதியிலிருந்து கிடைக்கிற உப்பு, தண்ணீர் எல்லாமே நம்ம பண்பாட்டோட பின்னி பின்னி பிணைஞ்சிருக்கும். இதையெல்லாம் நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதெல்லாம் நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா நாம் வாசிப்பதின் மூலமாக தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். நீங்கள் வாசிக்கணுங்கிறதுக்காகத்தான் இப்படி வைகை இலக்கிய திருவிழா. ஏன் சார் வாசிக்கணும்? அதுக்கு ஒரு கதையோடு சொல்லிக்கிட்டு நான் உரையோட நிறைவுக்கு வரலான்னு நினைக்கிறேன். ஒரு விவசாயிட்ட பதினேழு ஆடுகள் இருந்தது. நம்ம கரசக்காட்டு விவசாயிட்ட.
அருப்புக்கோட்டை பக்கம் வச்சுக்கிடுவோமே, பதினேழு ஆடு இருந்துச்சு. அவர் தன்னோட கடைசி காலத்தில் இருந்தார். அவருக்கு மூன்று மகன்கள். மூன்று மகன்களுக்கும் தன்னோட பதினேழு ஆடை பங்கு வச்சு அவர் உயில் எழுதியிருக்கிறாரு. உயில் எழுதி வச்சு இறந்து போயிட்டார். அவர் இறந்த பிறகு இங்கே இருக்க மேக்ஸ் கூட யாராவது கணக்கு ப மாணவர்கள் இருக்கீங்களா? மேக்ஸ் படிக்கிற மாணவர்கள் இருந்தீங்கன்னா இந்த கணக்குக்கு நீங்கள் எனக்கு விட சொல்லணும். அப்பா இறந்த பிறகு இந்த மூணு பசங்களும் உயில் எடுத்து படிக்கிறாங்க. உயில் எழுதியிருக்கிறாரு. அவரோட மொத்த சொத்து பதினேழு ஆடு. என்னோட பதினேழு ஆடுகளில் இரண்டில் ஒரு பங்கு மூத்த மகனுக்கு, அப்புறம் வந்து மொத்த சொத்தில் மூன்றில் ஒரு பங்கு இரண்டாம் மகனுக்கு, ஒன்பதில் ஒரு பங்கு மூன்றாம் மகனுக்குன்னு எழுதியிருக்கிறாரு. அப்பா இறந்துட்டாரு. இவங்க உயில் எடுத்து படிக்கிறாங்க. மூத்த மகனுக்கு இரண்டில் ஒரு பங்கு இருந்தது. மொத்தம் பதினேழு ஆடு. பதினேழுல இரண்டில் ஒரு பங்கு எவ்வளவு? நல்லா டைம் எடுத்துக்கோங்க, நாளை ஒரு நாலு நாள் கூட எடுத்துக்கோங்க. பதினேழில் இரண்டில் ஒரு பங்கு எட்டு. எட்டு ஆட்டை வெட்ட முடியாது. அப்படி வெட்டிட்டா மிச்சம் எட்டு ஆடு இருக்கும். உயில்படி ரெண்டாவது வார்த்தை என்னன்னா மூன்றில் ஒரு பங்கு ரெண்டாம் மகனுக்கு. அப்புறம் கடைசி மகன் வேற இருக்கா, அவனுக்கு ஒன்பதில் ஒரு பங்கு. என்னடா அப்பா இப்படி எழுதி வச்சிருக்காருன்னு சொல்லி இவங்க திகைச்சு போய் நிற்கிறாங்க. அப்போ அந்த ஊருக்கு ஒரு எழுத்தாளர் வர்றாரு. அவர்கிட்ட போய் இவங்க கேட்குறாங்க. அவர் பார்த்துட்டு, நீங்கள் நாளைக்கு காலையில் அந்த மூன்று உங்களோட உயில் எடுத்துக்கிட்டு அந்த பதினேழு ஆட்டையும் கூட்டுக்கிட்டு என்னோடய வீட்டுக்கு வாங்கங்கிறாரு. உடனே மூணு பேரும் போகிறாங்க. அங்கே போன உடனே மறுநாள் காலையில் போன உடனே அவர் உயில் எடுத்து பார்த்துட்டு பதினேழு ஆடை வரிசையாக நுப்பாட்டுறாரு. நுப்பாட்டிட்டு உயிலை படிச்சுட்டு இருங்க வாரேன்னு வீட்டுக்குள்ளே போகிறாரு. போய் அவர் ஒரு ஆடு வளர்க்குறாரு. அந்த ஆடை கூட்டு வராரு எழுத்தாளர். கூட்டு வந்து இது பக்கத்தில் நுப்பாட்டுறாரு. இப்போ மொத்தம் எத்தனை ஆடு? பதினெட்டு ஆடு. இப்போ உயிலை படிங்கடா தம்பிகளாங்கிறாரு. உயிலை படிக்கிறாங்க. மொத்த ஆடுகளில் இரண்டில் ஒரு பங்கு மூத்த மகனுக்கு. மொத்த ஆடு பதினெட்டு நீக்கி இப்போ அதில் இரண்டில் ஒரு பங்கு ஒன்பது. ஒன்பது ஆட்டை மூத்த மகனுக்கு கொடுத்தாச்சு. மிச்சம் எத்தனை ஆடு இருக்குது? இன்னும் ஒன்பது ஆடு இருக்குது. உயிலோட ரெண்டாவது வரியை படிக்க படிங்கங்காரு. படிக்கிறாங்க. மொத்த ஆடுகளில் மூன்றில் ஒரு பங்கு இரண்டாம் மகனுக்கு. மொத்த ஆடு பதினெட்டு. பதினெட்டை மூணால் வகுத்தா ஆறு. நிற்கிறது ஒன்பது ஆடு நிற்கி. ஆறு ஆட்டை ரெண்டாவது மகனுக்கு கொடுத்தாச்சு. இன்னும் எத்தனை ஆடு இருக்குது? ஒன்பது ஆட்டில் எத்தனை ஆடு இருக்குது? இன்னும் மூணு ஆடு நிற்கி. உயிலோட கடைசி வரியை படிங்கிறாரு. படிக்கிறாங்க. மொத்த ஆடுகளில் ஒன்பதில் ஒரு பங்கு மூன்றாம் மகனுக்கு. மொத்த ஆடு பதினெட்டு. அதில் ஒன்பதில் ஒரு பங்கு ரெண்டு ஆடு. நிற்கிறது மூணு ஆடு. ரெண்டு ஆட்டா கடைசி மகனுக்கு கொடுத்தாச்சு. மிச்சம் இருக்க ஒரு ஆடு அந்த எழுத்தாளருக்கு அவர் எடுத்துக்கிட்டார். இப்போ இது கதை. இந்த கதையின் மூலமாக நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த பதினேழு ஆடுகளுக்கும் ஒரு பேர் இருக்குது. என்ன பேருனா, முதலாடு முதலாட்டுக்கு பேர் வந்து நமக்குள்ளே இருக்க தாழ்வு மனப்பான்மை.
இன்னொரு ஆட்டுக்கு நமக்குள்ளே இருக்கிற மதவெறி, ஜாதி வெறி, இனவெறி, நமக்குள்ளே இருக்கிற போட்டி போராமை பூசல் வன்மம் சொல்லி பதினேழு ஆட்டுக்கும் ஒரு பேர் இருக்குது. எப்பெல்லாம் இந்த பதினேழு ஆடுகளால் மனிதர்களுக்குள் நமக்குள் சண்டை சச்சரவு வருதோ அப்பெல்லாம் பதினெட்டாவது ஆடாக ஒரு ஆடு வந்து நின்று சமாதானப்படுத்துது இல்லையா? அந்த பதினெட்டாவது ஆட்டுக்கோட பேருக்கு வந்து இலக்கியம். அந்த பதினெட்டாவது ஆட்டுக்கு பேர் தான் இலக்கியம். எப்போதெல்லாம் மனிதர்களுக்கு மத்தியில் சண்டையும் சச்சரவும் போட்டியும் போராமையும் பூசலும் வருகிறதோ அப்பெல்லாம் இலக்கியங்கள் பிறந்து மனித குலத்தை சாந்தப்படுத்தியிருக்கின்றன, அமைதிப்படுத்திருக்கு அமைதிப்படுத்தியிருக்கிறது. ஆகவே இலக்கியம் படிப்பது நம் வாழ்வை அமைதிப்படுத்தும், நம் வாழ்வை சந்தோஷப்படுத்தும். நீங்கள் உங்களது தொடர்ந்த வாசிப்பில் இப்படி நல்ல நல்ல எழுத்துக்களை நான் சொன்னபடியான எதிர்கடையாளர்களை கண்டுகொண்டு நீங்களும் தொடர்ந்து எழுத்தாளராக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இப்படி ஒரு வாய்ப்பை வழங்கிய வைகை இலக்கிய திருவிழா நடத்தும் நிர்வாகத்திற்கு அன்பும் நன்றியும்.